மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் உங்கள் மக்கள் வெளிச்ச செய்திகள். வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள விரியூர் கிராமத்தில் பிறந்து 2 நாட்களே ஆன பச்சிளம் கை குழந்தையை விட்டு சென்ற தாய் காவல் நிலையத்தில் ஒப்படைத்த பெண்மணி. சங்கராபுரம் பகுதியில் பரபரப்பு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் அருகே உள்ள விரியூர் கிராமத்தில் அடைக்கல அன்னை தேர்பவனி பெருவிழா நேற்று இரவு நடைபெற்ற நிலையில் சுமார் 5000 பேர் கலந்து கொண்ட நிலையில் குதிரை சந்தில் கிராமத்தை சேர்ந்த பத்மா என்பவரிடம் பச்சிளம் குழந்தையுடன் வந்த தாய் இயற்கை உபதே கழிக்க சென்று வருகிறேன் என கூறிவிட்டு நீண்ட நேரம் ஆகியும் பச்சிளம் குழந்தையின் தாய் வராத நிலையில் பதட்டமடைந்த பத்மா உடனடியாக சங்கராபுரம் காவல் நிலையத்திற்கு பச்சிளம் குழந்தையுடன் வந்த பத்மா சங்கராபுரம் போலீசாரிடம் குழந்தையை ஒப்படைத்தார். போலீசார் பத்மா என்ற பெண்ணிடம் விசாரித்த போது நேற்று நடந்த அடைக்கல அன்னை பெருவிழாவுக்கு குடும்பத்துடன் வந்ததாகவும் இன்று 3 மணி அளவில் அடையாளம் தெரியாத பெண் ஒருவர் பச்சிளம் குழந்தையை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு இயற்கை உபாதை சென்று வருகிறேன் என கூறிவிட்டு 5 மணி நேரமாகியும் குழந்தையின் தாய் வராத நிலையில் சங்கராபுரம் காவல் நிலையத்தில் பச்சிளம் குழந்தையை ஒப்படைத்த பெண் உடனடியாக சங்கராபுரம் போலீசார் கள்ளக்குறிச்சி குழந்தைகள் நல அலுவலக குழு காப்பாளர் அதிகாரியிடம் தகவல் தெரிவித்தனர். விரைந்து வந்த குழந்தைகள் நலக்குழு குழந்தையை மீட்டு காப்பகத்திற்கு அழைத்து சென்றனர். குறிப்பு: பல குடும்பங்கள் குழந்தை வரம் கேட்டு நாடு முழுவதும் உள்ள பல்வேறு கோயில் குளங்களில் வேண்டுதலை வைத்து வரும் நிலையில் பச்சிளம் குழந்தையை விட்டு சென்ற தாய் காவல் நிலையத்தில் பார்ப்போரை கலங்க வைத்த சம்பவம். செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி மாவட்ட Makkal velicham செய்தியாளர் முருகன். நன்றி.